ஃபீல் பண்றேன்.
இப்போ இந்த படத்துல கம்ப்ளைண்ட் பண்றீங்களா?
ம்.
இந்த மாதிரி பிரச்சனை ஆச்சு, கம்ப்ளைண்ட் பண்றீங்களா இல்ல படத்துல சொல்றேன், படத்துல கம்ப்ளைண்ட் பண்றீங்களா இல்ல பழி வாங்குறீங்களா?
<laughs> ம். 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 அது சொல்லிட்டா பின்ன உங்களுக்கு வந்து கதைய சொன்ன மாதிரி தான். நான் சொன்ன மாதிரி எப்படி இவங்க ஹேண்டில் பண்றாங்க அப்படின்றது தான் என்னோட கேரக்டரோட ஆர்க். ஸோ நான் வந்து இதுல விக்டமா இருக்கேனா, இதுக்கு வந்து அப்படி பலியாயிடுறேனா, இல்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்றேனா, இல்ல போராடுறேனா அப்படின்றது தான் இந்த இந்த கதையோட சுவாரஸ்யமே என்னோட ரோல் பொறுத்த வரைக்குமே. ஸோ கண்டிப்பா ஃபெப் ஃபோர்டீன் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
எல்லாருமே கொண்டாடின படம் வந்து பாபநாசம்.
ம்.
அந்த படத்தோட கருத்து வந்து மாரி செல்வராஜ் இன்னொரு டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன சொல்றாரு, அந்த படம் தப்பான படம், தப்பு பண்ண வந்தானா சா வச்சு நேரா ஸ்டேஷன் போய் சொல்லு, அந்த கொலையை மறைக்கிறதுக்கு ஒரு படம் எடுக்கிறாங்க, அது அப்பா தப்பான இதுதானே.
ம். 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 ம்.
இப்ப இன்னொரு பத்து பொண்ணு வந்து மறைக்க தான் பார்ப்பாங்க எல்லாருமே, அது தப்பான ஸ்டேட்மெண்ட் தானே.
ம். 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 ம்.
அதனாலதான் அந்த கேள்வி நான் முன்னாடி கேட்டேன், மறைக்கிறீங்களா மறைச்சு பழி வாங்குறீங்களா ஸ்டேஷன் போறீங்க?
ம். <laughs> ம். ஆ அதான் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்.
இல்ல அந்த அந்த படத்துலயே அப்படி சொல்றேன், அந்த படத்துல வந்து
ஒவ்வொருத்தருமே ஒரு ஸ்டேட்மெண்ட். ம். ஆ. ஆ சரி. ஓகே. அ படத்துல ப- அதான் சொன்னேன் நான் வந்து நான் இப்ப அது கண்டிப்பா சொல்லிட முடியாது. ஏன்னா வந்து அதுதான் மெயின் திங். பட் கண்டிப்பா ஒரு விஷயம் சொல்லலாம். படம் பார்த்த உடனே இந்த கேரக்டருக்கு கண்டிப்பா எல்லா பெண்களுமே ரிலேட் ஆவாங்க. இதுல வந்து அதுல வந்து மாற்று கருத்தே இல்ல. ஏன்னா அவ்வளவு ரிலேட்டபிளா இருக்கும். நான் திருப்பியும் சொல்றேன், இதுல வந்து அவங்க வந்து விக்டமா ஆயி ஆயிடுறாங்களா, இல்ல போய் கேஸ் கம்ப்ளைண்ட் குடுக்குறாங்களா, இல்ல என்ன ஆகுது அப்படின்றது தான் சுவாரஸ்யமே. சோ அது கண்டிப்பா என்னால இப்போ சொல்ல முடியாது. பட் நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
இந்த மாதிரி லேடிஸ் வந்து அப்யூஸ் பண்றாங்க.
ம்.
இப்ப ஜென்ஸும் ஒரு ரிலே- ஒரு இன்ஃப்ளூயன்சர் பேட்டி கொடுத்துருக்காங்க, ஜென்ஸும் நிறைய பேர் அப்யூஸ் பண்ணப்படுறாங்க, அது யாருமே படமா எடுக்க மாட்டாங்க, அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
ம். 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 <laughs>
இதை பத்தி அப்யூஸ் வந்து காமனா லேடிஸ் மட்டும் இல்ல.
ம்.
ரெண்டாவது இந்த நாலு பேருமே வந்து எந்தெந்த விதத்துல டெக்னாலஜில ஏமாறுவாங்க, சில பேர் சில ரிலேஷன் மூலமா ஏமாறுவாங்க.
ம். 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 ஓகே. நீங்க கேட்டது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின். கண்டிப்பா அபியூஸ் அப்படின்றது தப்பு. அது பெண்களுக்கு பண்ணாலுமே தப்பு தான், ஆண்களுக்கு பண்ணாலுமே தப்பு தான். ஆ பெண்களுக்கு ரொம்ப அதிகமா நடக்கிறதுனால அது வந்து ரொம்ப அதிகமா பேசப்படுது. பட் ஆண்களுக்கு நடந்தாலுமே அது தப்பு தான். ஸோ எந்த விதமான அபியூஸ வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. அண்ட் அது வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி punishment is the only way to solve this problem. And also நம்ம வந்து ஆண்களுக்கு வந்து ஜென்ரலி எப்படி சொல்றது, நம்மளுக்கு வந்து அது அவ்வளோவா ஒரு ப்ராப்ளமா தோணாது. Because ரொம்ப அதிகமா இதுல வந்து விக்டமைஸ் ஆகுறது பெண்கள், அதனால மட்டுமே. பட் மறுபடியும் நான் ஸ்ட்ரெஸ் பண்றேன், இது யாருக்கு நடந்தாலுமே தப்பு தான். அண்ட் இந்த படத்துல நாலு ஹீரோயின்ஸ் இருக்கும். ஆஹ் நாலு பேருக்குமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ரோல்ஸ். இதுல என்ன அஹ், ஒரு சின்ன ஒரு ஒரு சுவாரஸ்யம்னா, இ- இந்த ஒரு கேரக்டர், அந்த லீட் அப்படின்ற கேரக்டர் வந்து ஆஹ், எல்லா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் விமனும், நான் சொல்றது வந்து எல்லா பேக்ரவுண்ட்ஸ்ல இருக்கிற விமனையும் அவங்க வந்து ட்ரை பண்றாங்க, அவங்க வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்றது தான் ஒரு.